ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நடிகையோடைய கேரவனுக்குள்ளே புகுந்து தன்னுடைய ஆடையை கழட்டிட்டாரு அந்த உதவி இயக்குனர். ஸோ பதறி போனார் நடிகை kajal அகர்வால். ஸோ என்ன விஷயம் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மும்பையைச் சேர்ந்த நடிகையான kajal அகர்வால் முதல்ல ஹிந்தி திரைப்படங்களை தான் வந்து நடிக்க ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் தான் தென்னிந்திய சினிமாவில், குறிப்பாக தெலுங்கு சினிமாவில் நடித்து பெரிய நட்சத்திரமாக மாறினது. 2007ஆம் ஆண்டு அந்த மகதீரா அப்படின்ற படத்துக்கு அப்புறம் தான் kajal அகர்வால் அப்படின்ற ஒரு நடிகை இருக்கிறதே நிறைய பேருக்கு தெரிய வந்துச்சு. ஸோ முதல்ல இவருக்கு பெருசாக அங்கீகாரம் அப்படின்றது கிடைக்கவே இல்லை. தமிழ் சினிமாவில் சுத்தமாக அவருக்கு பட வாய்ப்புகள் கிடைக்கவே இல்லை. ஸோ தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரியில் நிறைய ஏகப்பட்ட அட்ஜஸ்ட்மெண்ட்டுகள் அவரே வந்து ஓப்பனாக சொல்லியிருந்தார். என்னுடைய ஃபேமிலி கூட தான் வந்து அந்த சினிமா ஷூட்டிங், அந்த ப்ரொடியூசர்கிட்ட வாய்ப்பு கேட்கறதா இருக்கட்டும், அப்புறம் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போகிறதா இருக்கட்டும், என்னுடைய வட்டாரத்தோடையே சேர்ந்து தான் போவேன். ஸோ ஒரு சில அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு எல்லாமே வந்து அந்த ரூமுக்குள்ளே இல்லை அந்த கேரவனுக்குள்ளே போகும்போது கூட என்னுடைய அப்பா அந்த ஃபேமிலி வந்து அங்கே தான் இருப்பாங்க. ஸோ அவங்க இருக்கும்போதே வந்து சில பல அட்ஜஸ்ட்மெண்ட்டுகள் நான் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. ஆனால் உள்ளே போய் என்ன பண்ணுறேன்றது அவங்களுக்கு தெரியாது. இருந்தாலுமே அரசல் புரசலாக நிறைய பேர் பேசுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட நிறைய கசப்பான அனுபவங்கள் இருக்குது அப்படின்றத அவங்களே ஓப்பனாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஒரு கட்டத்துக்கு அப்புறம் கவர்ச்சி அப்படின்றது வந்து பெரிய பேசு பொருளாக மாறினதுக்கப்புறம் தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரியில் கமர்ஷியல் மூவிஸ்க்கு kajal அகர்வாலுக்கு பெரிய மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆச்சு. அவர் கவர்ச்சி காட்ட ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஸோ எந்த அளவுக்கு அப்படின்னா தன்னுடைய முன்னழகை வந்து கை வச்சு அமுக்குற அளவுக்கு அவர் வந்து கவர்ச்சிக்கு ஓகே சொல்லியிருக்காரு. நிறைய நடிகர்கள் அது மேலேயே வந்து முன்னழகு மேலேயே வந்து கை வைக்கிற மாதிரி ஃப்ரீடம் வந்து கொடுத்துட்டாரு. எனக்கு பட வாய்ப்பு கொடுத்தா போதும், நீங்கள் எங்கே வேணால் அழுத்திக்கோங்கன்ற மாதிரி அந்த இடைய அழகை போட்டு வந்து கசக்கி புழிஞ்சிடுறது, பின்னழகு முன்னழகுன்னு எங்கே kajal அகர்வால் மேலே கை வைக்காத இடமே இல்லை, கை வைக்காத நபர்களே இல்லைன்ற மாதிரி ஏகப்பட்ட நடிகர்கள் பூந்து விளையாடிட்டாங்க, வச்சு செஞ்சுட்டாங்க தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரியில். ஸோ ஏன் இப்போ கல்யாணம் ஆகிட்டு மாமி ஆனதுக்கப்புறம் கூட அவங்களுடைய கவர்ச்சி குறைஞ்சதான்னா இல்லவே இல்லை. இன்னுமே வந்து ஏகப்பட்ட கவர்ச்சி தூக்கலாக தான் இருக்குது. அதுக்கு காரணம் கல்யாணம் ஆயிடுச்சு மாமி அப்படின்ற ஒரு கேட்டகரியில், ஆன்டி கேட்டகரியில் வந்ததுக்கப்புறம் அவங்களுடைய கவர்ச்சி இன்னும் கூடுதலாக இருக்குது. மக்கள், இளைஞர்கள் ஆன்டியோடைய முகத்தில் இருக்காங்கன்றது தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரியான கவர்ச்சியும் வந்து காட்டிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ சமீபத்து பேட்டியில் ஒன்றில் கலந்துக்கிட்ட kajal அகர்வால் தனக்கு நடந்த கசப்பான அனுபவம் முன்னாடி நடந்துச்சு இல்லை அதையும் சொல்லியிருக்காரு. இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு சம்பவத்தையும் சொல்லியிருக்காரு. அது எப்படின்னா, ஒரு உதவி இயக்குனர், அந்த படத்துடைய பேர் நான் சொல்ல விரும்பல, அந்த படத்தில் நடிக்கும்போது அந்த உதவி இயக்குனர் வந்து என்னுடைய மிகப்பெரிய தீவிரமான ரசிகர் போல. அதனால நான் கேரவனுக்குள்ளே போகிறது, என்னோட ஷார்ட் முடிஞ்சு கேரவனுக்குள்ளே போகிறேன். அப்போ வந்து ஒரு கவர்ச்சியான ஷூட்டிங் சாங்கு, அந்த சாங் முடிச்சதுக்கப்புறம் கேரவனுக்குள்ளே போகிறேன். போய் லாக் நான் பண்ணல, டோர் மட்டும் சாத்துறேன். அந்த உதவி இயக்குனர் பின்னாடியே ஓடி வந்து படபடன்னு என்ன அவருடைய சட்டையும் பேண்ட்டையும் வந்து கழட்டிட்டாரு. நான் பதறி போய் கத்துறேன், கத்தாதீங்க கத்தாதீங்கன்னு சொல்லி அதுக்கப்புறம் எனக்கு வந்து புரிய வைக்கிறாரு. அது என்னன்னு பார்த்தா சட்டையை கழட்டிட்டு நெஞ்சில் அவருடைய பேரை பச்சை குத்தி வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பேண்ட்டையும் கழட்டினான்னு பார்த்தா இடுப்பு பகுதியில் தன்னுடைய பேரை வந்து பச்சை குத்தி வச்சிருக்காரு. ஸோ இதை வந்து காட்டுறதுக்காக கேரவனுக்குள்ளே திடுதிப்புன்னு வந்து என்னை வந்து பயமுறுத்திட்டாரு.
அப்படின்றத kajal சொல்லியிருக்காங்க. ஸோ சட்டையை கழட்டி நெஞ்சில் பேரை பச்சை குத்துனதை கேஷுவலாக எடுத்துட்டீங்க, இடுப்பில் எந்த இடத்துல குத்துனான்னு தெரில, அதையும் கேஷுவலாக எடுத்துக்கிட்டீங்க. அது பெருமிதமான ஒரு விஷயம். ஸோ எது எப்படியோ இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.